ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் கலெக்ஷன் நிறைய சாரீஸ் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கலெக்ஷன் 161, 167லேருந்து கலெக்ஷன்லாம் சாப்பிட்டு போன நல்லா அழகாக இருந்தது. கிளாத்தெல்லாம் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரூபாய்க்கு மேலே தான் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த சேரீ ரேட்டு 251, டிஸ்கவுண்ட் போக 167 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இதே டிசைன்லேயே அது பக்கத்துலேயே வேறு வேறு கலர்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. க்ரீன் நல்லா அழகாக இருப்பாங்க. இந்த சேரீக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் டிசைன் இந்த டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. 167 ரூபாய் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிளாத் நல்லா சாஃப்டாக இருந்தது. கையில் தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. டெய்லி ஒர்க்லாம் அழகாக உடுத்தலாம் நீங்கள். இந்த சேரீயோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6.30 இருக்குது. அதுலேயே இந்த ஆரஞ்சு வித் கிரே கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த வயலட்டு வித்து உங்களுக்கு டார்க் ப்ளூவில் கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க. 167 இந்த சரியான ரேட்டும். இதிலே வேறு வேறு இதே டிசைன் தான் இருக்கும், ஆனால் கலர் வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். அது நல்ல ஒரு டொமேட்டோ ரெட்டு வித்து பிளாக் கொடுத்துருக்காங்க. Blue with black colour combination நல்லா அழகாக இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் பூனை அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மல்டி கலரில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் பூனம். அதில் ஜரி டிசைன் மாதிரி லைன் டிசைன் வருது. 235.
இந்த கிரே கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 235. 359 உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக 235 போட்டிருக்காங்க. இதே டிசைன்லேயும் உங்களுக்கு லைட் கலர்லேயே நிறைய சேரீ கொடுத்துருக்காங்க. லைட் பிங்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 235 தான் இந்த சேரீ ரேட்டெல்லாம். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 235. நல்லா ஒரு லைட் பிங்க் வித் வாடாமல்லி பிங்க் கலந்து கொடுத்துருக்காங்க. 235 தான். இந்த லைனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பூனா சாஃப்ட் பூனா கலந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு ரங்கோலி சில்க்லாம் கலந்து கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. ரங்கோலி சில்க்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஹேங்கர் கலெக்ஷனை மிடில்லையும் கீழேயும் 3 செக்ஷனாக பிரித்து கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. நல்ல ஒரு செங்கல் கலரில் அந்த லைன் டிசைன் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜரி பார்டர் 270, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 165 போட்டிருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு 320. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 215. இந்த ஆரஞ்சு வித்து உங்களுக்கு லைட் ஐவரில் கலந்த டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. 180 இந்த சேரீ ரேட்டு. இந்த லைட் க்ரீனில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 335. 125 ரூபா கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. அது ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 167 ரூபாய்க்கு புது கலெக்ஷன் எல்லாமே இதிலேருந்து பார்த்துட்ருக்கோம். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 235. இந்த ரெட்டு வித்து உங்களுக்கு லைட் ஒயிட்டில் உங்களுக்கு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. 165.
நல்ல ஒரு லேவண்டர் கலரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் லைன் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. 167. இந்த சேரீ இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 235. அதுக்கு ஆப்போசிட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ போனாலும் நல்லா பிராண்டட் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. 335 ரூபாய்க்குலாம் கலெக்ஷன் நிறையா இருக்குது.